வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராம கதையில் ஒரு கதையை பார்க்கலாமா? ஒரு முறை கிருஷ்ணதேவராயர் ஒரு கனவு கண்டார். அவர் கண்ட கனவு, அந்தரத்தில் ஒரு பெரிய மாளிகையும் அந்த மாளிகை இதுவரையில் உலகத்திலே எங்கேயுமே இல்லாத அளவுக்கு தங்கம் வைரம் அதனால் கட்டப்பட்ட மாளிகையாகவும் தக தக தகன்னு ரொம்ப ஜொலிக்குது. அதில் அவர் ஆட்சி செய்கிற மாதிரியும் அதனால் அவரோட பேரும் புகழும் இன்னும் பல மடங்கு உயர மாதிரியும் அவர் கனவு காண்றார். காலையில் கண் விழிச்சு பார்க்கும்போது தான் அது அவருக்கு கனவுன்னு தெரியுது. அவர் அரசவையில் வந்து சொல்கிறார், இது போல் நான் ஒரு கனவு கண்டேன். அந்தரத்தில் ஒரு பெரிய மாளிகை, அதுவும் தங்கத்தாலையும் வைரத்தாலையும் கட்டப்பட்ட மாளிகை, அதில் நான் ஆட்சி செஞ்ச இன்னும் பேரும் புகழும் அடையலான்ற மாதிரி கனவு கண்டேன். அதனால் அது போல் ஒரு மாளிகையை நம்ம உடனே கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அரசவையில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாருங்க, ராஜா அது கனவு தானே, அதை மாதிரி ஏன் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் ராஜா அதெல்லாம் எதுவுமே கேட்குற மாதிரியே இல்லை. ராஜா உத்தரவு பிரகாரமே ஊர் முழுக்க தகவல் சொல்லப்படுது. இது போல் ராஜா கண்ட கனவு போல நல்ல பிரம்மாண்டமான ஒரு மாளிகை அந்தரத்தில் கட்டித்தரவங்க ராஜாவை போய் பார்க்கலான்னு நிறைய பேர் வராங்க. ராஜா கிட்ட வந்து, ராஜா நீங்கள் சொன்ன மாதிரியே நாங்கள் அந்தரத்தில் கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காசுலாம் வாங்கிட்டு போகிறாங்க. அதை பார்த்து அரசவையில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே புரியல. என்ன இது, ராஜா இப்படி ஒரு கனவு கண்டுட்டு எல்லாருக்கும் இவ்வளோ தங்கத்தையும் வைரத்தையும் வாரி வாரி தராரே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. எல்லாருமா சேர்ந்து தெனாலிராமா கிட்ட கேட்குறாங்க, தெனாலிராமா உன்னால் மட்டும்தான் ராஜாவை வந்து சிரிச்சுக்கிட்டே அவர் செய்கிறது தப்புன்னு உணர்த்த முடியும், ஏதாவது ஒன்று செய் தெனாலிராமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெனாலிராமாவும் ஆமாம் நான் ஏதாவது செய்கிறேன்னு சொல்லிட்டு போகிறார். ஒரு வாரம் கழித்து ரொம்ப நாள் எங்கேயாவது ஊரெல்லாம் பார்த்துட்டு ஒரு பத்து நாள் கழித்து வரார். வரும்போது மாறு வேஷத்தில் வரார். நல்லா பெரிய மீசை, பெரிய ஜடாமுடியெல்லாம் போட்டுட்டு ஒரு விவசாயி போல் வரார். வந்து ராஜா கிட்ட அழுது அழுதுன்னு அழுதுகிட்டே இருக்கிறார். ராஜா கேட்குறாங்க, அரசவையில் வந்து இப்படி அழறியே, உனக்கு என்ன குறை சொல்ல, நான் தீர்த்து வைக்கிறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, ராஜா ராஜா நான் ஒரு பெரிய கனவு கண்டேன். நான் வந்து விவசாயி, நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக என் குடும்பத்தோட வாழ்ந்துட்டு இருந்தேன். உங்கள் அரசவையில் இருந்த ஒருத்தர் வந்து என்னை ஏமாற்றிட்டு என்னோட நிலத்தை எல்லாமே அபகரிச்சுட்டு என்கிட்ட இருந்த பணத்தெல்லாம் அபகரிச்சுட்டு போயிட்டாங்க.
அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதனால் இத்தனை நாள் பேரும் புகழோடு இருந்த அவரோட பேரே கெட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறார். அப்போ ராஜா சொல்கிறாங்க, இது வெறும் கனவு தானே, இதனால் எப்படி அவரோட பேருலாம் கெடும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க ராஜா, நீங்கள் கனவு கண்டீங்க, அந்தரத்தில் மாளிகை கட்டும்போது அதில் வந்து நீங்கள் ஆட்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பேரும் புகழும் பல மடங்கு ஆகும். அதனால் நீங்கள் அந்தரத்தில் மாளிகை கட்ட ஆரம்பிச்சிட்டிங்க. அதே போல் நான் கண்ட கனவால் இந்த அரசவையில் பேரும் புகழும் இருக்கிறவரோட பேர் வந்து கெட்டு போயிடும்னு நினச்சி நான் ரொம்ப கவலைப்படுறேன் ராஜா அப்படின்னு சொல்கிறார். அப்போ ராஜா வந்து தன்னோட தவறை உணர்றார். எதிர்க்க இருக்கிறவரோட அந்த மீசையை எடுக்கிறாரு. அவர் தான் தெனாலிராமன். தெனாலிராமன் கனவு கண்டதன் மூலமாக ஒருத்தரோட பேரையும் அழிக்க முடியாதுன்னு அழகாக உணர்த்திட்ட, அதிலிருந்து கற்ற மாளிகையிலிருந்து நமக்கு தனிப்பட்ட பேர் எதுவும் வராதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி ராஜா சிரிக்கிறார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.